Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்படியே லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நிறைய இருக்குது. கம்மி இன்க்ரீடியன்ஸில் அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரெசிபீஸும் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் செய்ய போகிறது மாம்பழ ஐஸ்கிரீம் தான். வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்ப சிம்பிளாக குயிக்காக செஞ்சிடலாம். நான் வந்து மூணு மாம்பழத்தை நல்லா ஸ்வீட்டான மாம்பழமாக, எந்த ஃப்ளேவரும் இல்லாத ஒரு நல்ல மாம்பழமாக எடுத்து அந்த பல்ஃபை வந்து ஒரு பவுல் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை ஒரு பவுலில் போட்டு தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் இதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு நான் வந்து ஐநூறு எம்எல் பாலை நல்லா சுண்ட காய்ச்சி இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு ஆக்கி நான் அந்த பாலை வச்சுருக்கிறேன். இந்த பாலை கடாயில் சேர்த்து திருப்பி நான் வந்து நல்லா க்ரீமியாக வர மாரி இதை வந்து நீங்கள் காய்ச்சிக்கிங்க. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பால் சேர்க்குறீங்கன்னாலும் கொஞ்சம் நேரம் ஐநூறு எம்எல் சேர்த்திங்கன்னா இரநூத்தம்பது எம்எல் வர மாதிரி நல்ல பாலோட பச்சை ஃப்ளேவர் போயிட்டு க்ரீமி ஃப்ளேவர் வரும். பாலில் உங்களுக்கு சுற்றி வந்து ஆடை வரும். நல்ல ஃப்ளேவராக வர வரைக்கும் அந்த பாலை நல்லா காய்ச்சிக்கிங்க. இப்போ காய்ச்சின அந்த பாலில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு கைவிடாமல் கிளறி விட்டுக்குங்க. இல்லைன்னா உங்களுக்கு கட்டி ஆகிடும், அடியில் வந்து உக்காந்துடும். அதனால் கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டிங்கன்னா மாவு உங்களுக்கு வெந்து கொடுத்துடும். இதுக்கு தேவையான சர்க்கரை சேர்த்துக்குங்க. பாலுக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கும் ஸ்வீட் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்குங்க. அப்போ தான் ஐஸ்கிரீம் நல்லாயிருக்கும். மாம்பழத்துலேயும் ஸ்வீட் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா இந்த மாவு, சர்க்கரை, பால் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு இந்த அளவில் வெந்து கொடுத்து வந்துடும். இந்த அளவில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற விட்டுடலாம். இது ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மேங்கோ பல்ப், நீங்கள் மேங்கோ பல்ப் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப ஃப்ளேவராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாலும் ரொம்ப க்ரீமியான பாலாக எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என் நம்ம அளவுகளில் வந்து நீங்கள் கூட்டவோ குறைச்சவோ செஞ்சுக்கலாம், உங்களோட விருப்பம். இப்போது இது ரெண்டும் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இதை மிக்சி ஜாரில் போட்டுடுங்க. மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் விட்டு விட்டு நல்லா க்ரீமியாக வர வரைக்கும் இதை நல்லா அடித்து எடுத்துக்குங்க. கண்டினியூட்டியாக அடிக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் அடிச்சுட்டு நிப்பாட்டிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி ரெண்டு நிமிஷம் அடிச்சுட்டு நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி விட்டு விட்டு நீங்கள் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ரீமியான ஒரு லெவலில் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி தான் இந்த இதை வந்து அடிக்கணும். இதில் சின்ன சின்ன டிப்ஸு தான் உங்களுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் அந்த ஐஸ்கிரீம் டெக்ஸ்சரும் உங்களுக்கு கிடைக்கும். விட்டு விட்டு நீங்கள் வந்து அப்போ கண்டினியூட்டியாக அடிச்சிங்கன்னா ஒரு மாதிரி தண்ணி தன்மைக்கு வந்தாலும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நிப்பாட்டி நிப்பாட்டி இந்த மாதிரி அடித்து ஒரு ஏர் கண்டெய்னரில் ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணிவிடுங்க. ஃப்ரீசரில் ஒரு நாள் பகலாக இருந்தால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் விட்டுடுங்க. நைட்டாக இருந்தால் ஓவர் நைட் விட்டு விட்டுடுங்க.
இதை ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் ஃப்ரீசர்லேருந்து எடுத்து நல்லா கூலிங் போனதுக்கப்புறம், ஃபுல்லாக கூலிங் போனதுக்கப்புறம் இதை எடுத்து திருப்பியும் நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு மறுபடியும் அதே மெத்தடுலேயே விட்டு விட்டு இதை வந்து அடிக்கணும். கண்டினியூட்டியாக இதை வந்து அடிக்கக்கூடாது. இப்பயே பாருங்கள், உங்களுக்கு அந்த க்ரீமி, அந்த ஐஸ்கிரீமுக்கு உண்டான அந்த க்ரீம் வந்து உங்களுக்கு தெரியும் வித்தியாசம். இதை மாதிரி எடுத்து நீங்கள் போட்டு திருப்பி ரெண்டு நிமிஷம் அடித்து விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் அடித்து விட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு டைம் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு அடிக்கும் போதே தெரியும் உங்களுக்கு அந்த மாற்றம். அப்படி பண்ணுனா மட்டும்தான் அந்த ஐஸ்கிரீமோட டேஸ்ட்டு, ஃப்ளேவரு, அந்த ஸ்ட்ரெச்சர் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் சிரமப்படாமல் இதை செய்யணும். திருப்பி அந்த அடித்ததை திருப்பி அதே ஏர் கண்டெய்னர்லேயே ஊற்றி திருப்பி ஃப்ரீஸ் பண்ணிவிடுங்க. ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு இதேமாரி நீங்கள் ஒரு டைமுக்கு நாலு டைம் செஞ்சிங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் அடித்து அடித்து ஃப்ரீஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரிஜினல் ஐஸ்கிரீம் அந்த இது குவான்டிட்டி அளவும் சரி, அந்த ஸ்ட்ரெக்சரும் சரி உங்களுக்கு அப்படியே ஆப்டாக கிடைக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் மிக்சியில் அடித்து அடித்து வைக்கிறதுல தான் ஐஸ்கிரீமோட அந்த இதுவே கிடைக்கும் உங்களுக்கு. இப்போது நான் ரெண்டு மூணு டைம் நான் அடித்து அந்த மாதிரி வச்சுட்டு இதை மாதிரி நீங்கள் ஸ்கூப் பண்ணி எடுத்தீங்கன்னா ஐஸ்கிரீம் வந்து வேறு லெவலில் உங்களுக்கு கிடைக்கும். ஐஸ்கிரீம் ஸ்கூப்பர் இருந்ததுன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இது அப்படியே சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கம்மி இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு வீட்டில் உள்ள பொருளை வச்சு நிறைய குவான்டிட்டியில் நீங்கள் ஐஸ்கிரீம் செய்யலாம். கடைகளில் வந்து இதை நீங்கள் அதிகம் காசு கொடுத்து நம்ம வாங்க தேவையில்ல. வீட்டில் ஒரு ஆறு ஏழு பேர் இருக்கீங்கன்னா தாராளமாக ஒரு ரெண்டு மூணு மாம்பழம் சேர்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா அளவுகள்லேயும் நம்ம அதிகமாக சாப்பிட்லாம். வீட்டில் செஞ்சோம்னா நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுத்த சந்தோஷமும் நமக்கு இருக்கும். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் இதை கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இதில் வேணும்னா நட்ஸு, ஐஸ்கிரீமுக்கு என்னெல்லாம் தேவையோ உங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கும்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்படி ப்ளெயினாக சாப்பிட்றதுக்கே இது அவ்வளோ நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.